முதல் முறையாக நான் இந்த கலை திருவிழா பார்க்க வந்திருக்கேன். அது வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸாக உங்களோட எல்லா ப்ரோக்ராம்ஸும் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப அருமையாக நல்லா எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரோட் ஐலாண்ட் தமிழ்ச்சங்கத்து மக்களை பார்க்கறதுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. இந்த வாய்ப்பை கொடுத்த ரோட் ஐலாண்ட் தமிழ்ச்சங்க தலைவர் ஐடா அவர்களுக்கும் மற்றும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே இங்கே இப்போதான் ரமா சொல்லிட்டு போனாங்க இந்த பட்டிமன்றத்தோட தலைப்பு, அதாவது இன்றைய சமுதாயத்தில் வந்து ஏஐயோட பங்கு வந்து அவசியமா ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்னு வந்திருக்காங்க எல்லாரும். நான் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். டெய்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலையோ இல்லை நியூஸ்லையோ எது எடுத்து பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது வந்து செயற்கை நுண்ணறிவு, அதை பற்றி தான் எல்லா நியூஸும் வந்துட்டு இருக்கோம். ஒன்று வந்து ஒரு பக்கம் வந்து இது இவ்வளோ கிரேட்டாக இருக்குது, இவ்வளோ வளர்ச்சியை கொடுக்குது, இவ்வளோ டிஸ்கவரி பண்ணுறோம் அப்படின்ட்டு வரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதால் எவ்வளோ வேலை போகுது அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அப்போ என்னதான் இது பண்ணுது, நம்ம சமுதாயத்துக்கு இது நிஜமாவே தேவையா தேவை இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் எல்லாருக்கும் வருது. ஆப்வியஸ்லி ஆர்ஐ பீப்புளுக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி பேசுறதுக்கு தான் நமக்கு ரெண்டு டீம் வந்திருக்காங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஏஐ அவசியமானது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. முதல்ல ராஜியை பற்றி முகவுரை கொடுத்துட்றேன். அவங்களோட முதல் பேர் முழு பேர் வந்து ராஜேஸ்வரி சிவராஜ். அவங்க வந்து மாஸ்டர்ஸ் இன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க. அவங்க கம்யூனிட்டி ஹெல்த் கேர் வந்து ப்ரௌன் யூனிவர்சிட்டியில் ஆட்டிசம் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பாடவும் ரொம்ப பிடிக்கும். வாங்க ராஜி. நெக்ஸ்ட் வந்து பூவையா லாரன்ஸு, அவரை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டா. அவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி. அவர் வந்து ஒரு சாரிங்க புளியங்குடி. அவர் வந்து ஒரு மென்பொறியாளர். அவருக்கு வந்து தாய்மொழியான தமிழ் மீது தீராத காதல் உண்டா. ப்ளஸ் வந்து அவருக்கு கவிதை எழுதுறது, கவிதை படிக்கிறது, கதை எழுதுறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து ஏஐ பற்றி அவசியம் அப்படின்னு பேச வந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஆப்போசிட்டாக பேச வந்திருக்கிற அந்த டீமை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பேச போகிறாங்க பாரதி சுப்பிரமணியன். அவங்கள பற்றி சொன்னோன்னா அவங்க பிஎஸ்சி பிஎட் படிச்சுட்டு படித்தவங்க. அவங்க வந்து ஆர்ஐ தமிழ் ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டீச்சராக வாலண்டியரிங் பண்ணுறாங்க. அவங்களுக்கு டான்ஸு, ஸ்டிச்சிங் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சத்யபிரியா தவகுரு. ஸோ இவங்க ஒரு மென்பொறியாளர். அவங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கு. அவங்களும் நிறைய வாலண்டியரிங் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் ஸ்கூலில் வந்து எக்ஸ் பிரின்சிபலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இவங்க வந்து இன்னொரு ஸ்பெஷல் இதுவும் பண்ணியிருக்காங்க, நீயா நானா ப்ரோக்ராம்லேயும் கலந்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களுக்கு பாட்டு, டான்ஸு, டீச்சிங் எல்லாம் பிடிக்கும். ஆஹ் நிகழ்ச்சிக்கு போகலான்னு நினைக்கிறேன். ராஜி இப்போ முதல்ல ஏஐ பற்றி அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. வாங்க ராஜி.
ஒரு நிமிஷங்க. ஆ, பசங்களா, நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னது தான், எல்லாரும் அமைதியா அவங்கவுங்க இருக்கையில அமர்ந்து பார்க்கணும். பெற்றோர்கள் ப்ளீஸ் கொஞ்சம் உங்க பசங்களை வந்து அமர்ந்து பார்க்க சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. So let them have their stage and let them rock on stage. Let us give us some space for them. And பசங்க ப்ளீஸ் முன்னாடி ஓடாம போய் எல்லாரும் சேர்ல உட்காரணும், ஓகேவா? அப்புறமா ஒவ்வொரு நாலு நிமிடத்துக்கு ஒரு தடவை ஒரு பெல் கொடுப்பாங்க. ஸோ பேச்சாளர்களுக்கு வந்து அது ஒரு இண்டிகேஷன், அடுத்த ஒரு நிமிடத்துக்குள்ளார நீங்கள் உங்கள் பேச்சை முடிச்சிடணும். ஸோ அதுக்காக ஒரு ஒரு நிமிடத்துக்கு முன்னாடியே அந்த பெல் அடிச்சிருவாங்க. Thank you, thank you.
அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோளுங்க, கொஞ்சம் நல்லா கைத்தட்டி எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுங்க. அது வந்து ஸ்பீக்கர்ஸ்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கண்டிப்பாக எல்லாரும் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. Thank you.
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, அன்புடைய பாறை பார்வையாளர்களே, எதிர் அணியிலிருந்து அபாயம் அபாயம் என்று பேச வரும் என் நல்ல மனசுக்காரங்களே, உங்க எல்லாருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கங்கள். இன்றைய சமூகத்தில் ஏஐயின் பங்கு அவசியமா அபாயமா என்ற தலைப்பின் கீழ் ஏஐயின் பங்கு அவசியமே என்றுதான் இன்று நான் பேச போகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நம்மளை வழிக வழிகாட்டி நம்ம பாதுகாத்து நம்ம வேலைகளெல்லாம் சுலபம் பண்ணுறது எல்லாமே செயற்கை நுண்ணறிவு என்ற ஏஐ தாங்க. ரொம்ப பேர் ஏஐனால ஏதோ மாய மந்திரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்படி இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எப்படி நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம், அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல அவங்க முடிவு எடுக்கிறாங்க, ஒப்பிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு இயந்திரத்துக்கு பண்ணுறது தான் வந்து ஏஐ இல்லையா? அதுவும் அதை வந்து ஒரு தனி மனிதனாக மாற்றுறது நம்மளுடைய நோக்கம் இல்லை, ஒரு மனிதனுக்கு துணை நிற்கிற அளவுக்கு அதை உருவாக்குறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. ஸோ ஒரு பாட்டு இருக்கு, நீ நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்ன்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற சாட் ஜிபிடி, கோபைலட், வேற என்ன ஜெமினி, இதெல்லாம் வந்து இதெல்லாம் போகவே இன்னும் நிறைய ஏஐக்கள்லாம் இருக்குது. ஸோ அது வந்து எப்படிலாம் பார்த்தீங்கன்னா, மருத்துவம், அறிவியல், விவசாயம், தொழில்நுட்பம், வணிகம் மற்றும் கல்வின்னு பல துறைகளில் ஏஐ பல விதமாக மக்களுக்கு பயன்பட்டு பயன்படுறதா தான் இருக்கிறது. நான்லாம் சாட் ஜிபிடிலாம் யூஸ் பண்ண மாட்டேங்க. கோ பைலட் எனக்கு தேவையே கிடையாது. ஏதாவது வேணும்னா நான் யார்கிட்டயாவது கேட்டு கற்றுக்குவேன். இல்லைன்னா இந்த மருத்துவ குறிப்பு ஏதாவது கேட்கணும்னா டாக்டர்கிட்ட போய்க்குவேன். நான் ஏஐலாம் கேட்க மாட்டேன். அதனால ஏஐ எனக்கு பயன் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற எல்லார் கையிலையும் இருக்கிற அலைபேசின்ற செல்ஃபோன் இப்போ ஸ்மார்ட் ஃபோனை ஆக்குறதே வந்து ஏஐ தான். உதாரணத்துக்கு நம்ம வந்து நம்ம முகத்தை காட்டினா நம்ம ஃபோன் வந்து திறக்குது, அன்லாக் ஆகுதுன்னு சொல்கிறோம்ல. இது ஒரு சாதாரண சாஃப்ட்வேர் இல்லை. இது நம்மளோட முகத்தை ஒரு முந்நூறு பரிமாணங்களாக அது வந்து சேகரித்து ஒப்பிட்டு பார்த்து ஓப்பன் பண்ணுது, திறக்குது. இது வந்து ஃபேஸ் ரெகக்னைசேஷன் ஏஐன்னு சொல்கிறோம். நம்ம நாள்தோறும் அதை யூஸ் பண்ண தான் போகிறோம். இன்னொரு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லணும்னா கூகுள் மேப்ஸ். கூகுள் மேப்ஸ் என்ற கூகுள் வரைபடம் முழுக்க முழுக்க ஏஐ அண்ட் மிஷின் லாங்குவேஜ் தான். கூகுள் மேப்ஸ் நம்ம என்ன பண்ண, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வீட்டுக்காரர் இல்லாமல் கூட நம்மளாம் வெளியில போயிடலாம் கார் எடுத்துட்டு. ஆனால் கூகுள்
கண்டிப்பாங்க, அதை எல்லாரும் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
கூகுள் மேப்ஸோ வேஸோ இல்லாமல் நம்மளால எந்த ஒரு புது இடத்துக்கும் தனியாக போகவே முடியாது. சரி, இந்த கூகுள் மேப்ஸ் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, பலாயிரக்கணக்கான ஃபோன்ல இருந்து தகவல்களை எல்லாம் சேகரித்து இன்னொரு ஆறு ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள டிராஃபிக் பேட்டர்ன்ஸ், அதாவது போக்குவரத்து தகவல்கள் எல்லாம் சேகரித்து, இன்னையோட வாழ் வானிலையெல்லாம் எப்படி இருக்குது, மழையா வெயிலா பனியா, இல்லை போகிற வழியில் காவல்துறை இருக்காங்களா, இல்லைன்னா குண்டு குழிலாம் இருக்கா, எல்லாம் பார்த்து நமக்கு வந்து இந்த வழியை எடுத்தால் பத்து நிமிஷத்தில் போயிடலாம், இந்த வழியை எடுத்தோன்னா கண்டிப்பாக இருபது நிமிஷமாவது ஆகும்னு சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க ஏஐ தான். இப்படி பேசிகிட்டே போகலாம். மருத்துவத்துறையில் ஏஐன்றது வந்து ஒரு உயிர் காக்கும் காவலன். கேன்சர் என்ற நோயை மனித மருத்துவரை விட முப்பது பர்சன்டேஜ் விரைவாக கண்டுபிடிக்கிறதா ஆய்வு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ரேர் டிசீஸ் டயக்னாசிஸ்ன்னு சொல்கிற அரிய வகை நோய், இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு வருஷங்கள் கூட ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் அதை ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம ஏஐ வந்து கண் கணிச்சு சொல்லிடுது. இதெல்லாம் அபாயமாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம மனித குலத்திற்கு ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்வேன். ஆனால் எது ஒன்று புதுசாக வந்தாலும் ஒரு ரெண்டு பேர் கண்டிப்பாக கிளம்பி இது தப்புன்னு குறை சொல்ல வரதான் போகிறாங்க. ஸோ இப்போ ஒன் பாரதி ஒரு வேளை சொல்லலாம், இந்த மாதிரி ஏஐ வந்தனால நிறையா பேரோட வேலைகள்லாம் பறி போகுது அப்படிலாம் பேசலாம். ஆனால் நான் என்ன சொல்வேன்னா, வேலைகள் பறி போகுதுன்னா நான் சொல்ல மாட்டேன். இப்போ கணினி வந்ததுக்கப்புறம் ஆசிரியர்கள் யாரும் இல்லாமல் போகலை, தையல் மிஷின் வந்ததுக்கப்புறம் தையல்காரங்களாம் இல்லாமலாம் இல்லை. ஸோ வேலைன்றது மாறும். அந்த கருவியை வந்து ஒரு மனிதன் நல்லா கற்றுக்கிட்டு அதை உபயோகப்படுத்தினா தான் முன்னேறுவான். சத்யபிரியா சொல்லலாம், இந்த மாதிரி ஏஐ வந்து இவ்வளோ கேட்டதுக்கப்புறம் அது அபாயம் தான் நான் பேச போகிறேன்னு பேசினாலும் தீயும் அபாயம் தான். ஆனால் அதை வச்சு நம்ம சமைக்கிறோம். மின்சாரம் அபாயம் தான், அது நம்ம வீட்டை வந்து பிரகாசமாக்குறதுக்காக உதவுது. அதே போல் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு தொழில்நுட்பமுமே மனிதனுக்கு பயன்படுறதுக்காகத்தான் உருவாக்கப்படுகிறது. அதை நம்ம எப்படி அதை உரு உபயோகப்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் அது அபாயமா இல்லை உபயோகமான்றதை முடிவு பண்ணலாம் அப்படின்னு கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் ராஜிக்கு. ரொம்ப அருமையா பேசினாங்க, அதை விட அழகா பாடியும் காமிச்சாங்க. நான் எதிர்பார்த்தேன் அவங்க பாட்டு பாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன், அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் எனக்கு இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ஹஸ்பண்டை விட்டு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க, ஆனால் கூகுள் மேப்பை விட முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, அது எவ்வளோ உண்மை இல்லைங்க. ஸோ அவங்களுக்கு என்ன எதிர்விதமாக சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பாரதி வாங்க, ஏஐ ஆபத்தானதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை. நடுவர் அவர்களே, மனுஷன் படைச்சதுலயே ரெண்டு அற்புதமான விஷயம், ஒன்று நான், இன்னொன்று நீங்க.
இன்னொன்னு நானா? தேங்க்யூங்க.
ஆமா, அதுவே மனுஷன் படைச்சதுலயே ரெண்டு தேவையில்லாத விஷயம், ஒன்று சிரி, இன்னொன்று கூகுள் ஜெமினி.
ஓகே, நான் இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
எனக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்ச சிரி எல்லாமே ஒரு நகைச்சுவையோ இல்லைன்னா வேற ஏதாவது சந்தோஷமான டைம்ல நம்ம சிரிப்போம், அதுதான் சிரி.
கரெக்ட்,
இன்னொன்னு ஜெமினி. நம்ம சின்ன வயசுல படம் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு போடுவாங்க, படத்துல இருக்கிறது ஃபிலிம் ப்ரொடக்ஷன்.
ஞாபகம் இருக்கு.
ஸோ அதுதான் ஜெமினி. எனக்கு தெரிஞ்சது இது மட்டும்தான். ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்ல. ஏன் அதிராம இருக்கும்? இந்த கூகுள் ஜெமினி இருக்கானே, ரொம்ப மோசமானவங்க.
கெட்ட பையன் சார் அவன்.
ஆமா, நீங்க ஒரு போட்டோவை கொடுத்து எடிட் பண்ண சொன்னீங்கன்னா உங்க கையில கட்டியிருக்க கயிறுல இருந்து உங்க உடம்புல இருக்க மச்சம் வரைக்கும் அவனுக்கு தெரியுது. ஏன்? ஏன்னா நம்ம தான் காப்பி ரைட்டு ஃபுல்லுமே அவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோமே. நம்ம மொபைல்ல இருக்க போட்டோஸ்ல இருந்து நம்மளுடைய பர்சனல் சாட் வரைக்கும் அவனுக்கு கத்துப்படி. இதெல்லாம் எதனால? இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாவா இருக்கு? சொல்லுங்க பாப்போம்.
அண்ட் நீங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், என்னதான் போட்டோவை ஃபில்டர் போட்டு எடிட் பண்ணி உங்க போட்டோஸ்ல நீங்க ஏஞ்சலினா ஜோலி மாதிரி இருந்தாலும் நம்ம ஊர் ஆதார் கார்டுல நம்ம எல்லாருமே ஆனபெல் பேய் மாதிரி தான் இருப்போம். நீங்க அந்த ஆதார் கார்டு போட்டோ எடுத்துக்கிட்டு போயிட்டு ஏஐல காமிச்சிங்கன்னா பாவம் அதுவே கன்ஃபியூஸ் ஆயிடும். அந்த அளவுக்கு தான் இருக்கு. நடுவர் அவர்களே, தொழில்நுட்பம்ன்றது தேவைதான், அதுக்குன்னு இப்படியா? எங்க பார்த்தாலும் ஏஐ, எதுல பார்த்தாலும் ஏஐ, யூடியூப்பை தர ஏஐ, வாட்ஸ்அப்பை தர ஏஐ, ரிப்பீட்டு, ஸ்னாப்சாட்டை தர ஏஐ, இன்ஸ்டாவை தர ஏஐ, ரிப்பீட்டு. நடுவர் அவர்களே, முடியவே இல்லை, எல்லாத்துலேயுமே ஏஐ இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் சூரியனை பார்த்து நேரம் சொல்லுவாங்க, அதே போல வானத்தை பார்த்துட்டு வானிலை இன்னைக்கு மழை வருமா வராதா அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனா இப்ப Alexa what's the weather today, Siri what's the weather today. நடுவர் அவர்களே, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அது நம்ம வேலையை எல்லாத்தையுமே கம்மி பண்ணல, நம்மளுடைய திறமை எல்லாத்தையும் டம்மி ஆக்கிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு.
டம்மி பீஸ் ஆகுது நம்மள. அப்போ
ஆமா, நீங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கம்ப்யூட்டர் படிச்சு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தீங்கன்னா கோடிங்ஸ் நீங்களா போட்டீங்கன்னா தான் அது உங்களோட திறமை. சர்வமும் சாட் சாட் ஜிபிடி மயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாத்தையும் அதுகிட்ட கேட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் பேஷண்டா ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து மறக்கவே கூடாது. இப்ப ஏஐ ஏஐ அப்படின்ட்டு எல்லா இடத்துலயும் நீங்க ஏஐ போட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல நீங்க ஒவ்வொரு கம்பெனிலையும் மே ஐ மே ஐ அப்படின்னு கேட்க வேண்டிய நிலைமை வர்றதுக்கு கண்டிப்பா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சொல்லலாம், உங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் ரொம்ப குறைக்குது, நம்மளுடைய சுமையை எல்லாத்தையும் ரொம்ப குறைக்குது அப்படின்றது. அது எல்லாமே போய் உங்களுடைய திறமையை முடக்கி உங்களுடைய உங்களுடைய வளர்ச்சியை எல்லாத்தையுமே குறைச்சி வைக்குது. அதுதான் ஏஐ இப்ப பண்ணிட்டு இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். அண்ட் இதே போலவே போயிட்டே இருந்ததுன்னா வருங்காலத்துல பிறக்க போற குழந்தை கூட அம்மான்னு முதல் வார்த்தை சொல்லாது, அலெக்சா அப்படின்ட்டு தான் சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு ஏஐ போயிட்டு இருக்கு. அது இந்த அளவுக்கு ஆபத்தானதாகவும் மாறிக்கிட்டே வருது. கடைசியா ஒரு விஷயத்த சொல்றேன், ஏஐ ரொம்ப டேஞ்சரு, எஸ்கேப் ஆகி ஓடிரு, உனக்கு இருக்கு டேலண்ட்டு, நமக்கு ஏஐ don't want. நன்றி, வணக்கம்.
நன்றி பாரதி, ரொம்ப அழகா பேசினாங்க. கடைசியா அந்த குட்டி கவிதை வந்து நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ யாரெல்லாம் ஏய் வேணான்றவங்களோ இப்போயே எக்ஸைட் ஆயிடுங்கன்னு சொல்ல வராங்க. Pattimandram முடிக்க வேணாமா பாரதி? ஓகேங்க, கண்டிப்பா கண்டிப்பா. நெக்ஸ்ட் வந்து இவங்களுக்கு வந்து எக்ஸிட் கார்டு சொன்னவங்களுக்கு வந்து என்ட்ரி கார்டு போட்டு பேச வராங்க பூவையா லாரன்ஸ். பார்க்கலாம் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு.
கலையின் எல்லைகளை கடந்து அறிவின் உச்சத்தை தொட்டு செயற்கை நுண்ணறிவு என்ற புதியதோர் உலகை பற்றி பேசக்கூடியிருக்கும் என் மதிப்புக்குரிய நடுவர் அவர்களே, எதிர்க்கணை வீசவிருக்கும் பாசமிகு எதிரணியரே, கவிதைக்கும் கதைக்கும் கணினிக்கும் மதிப்பு தரும் என் அன்பான தமிழ் மக்களே, அன்பான தமிழ் வணக்கம். இப்போ எல்லாருமே ஏஐனா ஏதோ வெறும் ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறது, நம்ம வந்து ஜெமினிலேயோ இல்லை வந்துட்டு ஷேட் ஜிபிடிலேயோ ஃபோட்டோ கொடுத்தோம்னா அதை அப்டேட் பண்ணி கொடுத்துரும், அதனால வந்து ஃபோட்டோ வந்து உங்களுக்கு செக்யூரிட்டி இல்லை, அதெல்லாம் பேசுறீங்க. சரி, அது சரிதான். நீங்கள் யாருமே இது வரைக்கும் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோவே போடுறதே இல்லையா? இல்லை இன்ஸ்டாகிராமில் யாரும் பார்க்குறதே இல்லையா? அதுலலாம் யாரும் ரீல்ஸுங்கிற பேரில் உங்கள் ஃபோட்டோ போடாமல் இல்லை வேறு ஏதாவது போடுறீங்களா என்ன? இல்லை, இதெல்லாம் எதுலேயுமே ஃபோட்டோ போடாதவங்க இதை பற்றி யோசிச்சா சரி. ஒரு காலத்தில் நிக்கான் கேமரா இருக்கும், பழைய கோடாக் கேமரா இருக்கும். அப்போ என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஃபிலிம் இருக்கும். அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே நமக்கு பயமாக இருக்கும். மொத்தமே முப்பது ஃபோட்டோ தான் எடுக்க முடியும் ஒரு ஃபிலிமில். ஸோ அந்த காலத்தில் இருக்கும்போது ஃபோட்டோவோட மதிப்பு இருந்துச்சு. இப்போ யாருங்க ஃபோட்டோ எடுக்கிறத நிப்பாட்டுறா? யாருங்க ஃபோட்டோ எடுக்கிறத அப்லோட் பண்ணாமல் இருக்கா? ஒரு ஃபோட்டோ யாராவது ஒரு டைமில் ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு ஃபோட்டோவோட யாராவது நிறுத்தியிருப்போமா? இல்லை, கண்டிப்பாக ஒரு குறைஞ்சது அஞ்சு ஃபோட்டோ எடுக்க மாட்டோம். இது நல்லா வந்திருக்குமா, இது நல்லா வந்திருக்காதா? இது எல்லாருக்கும் இருக்கிறது தான். எப்பவுமே நமக்கு என்னன்னா புதுசாக ஒன்று வரும்போது பயம் காட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போ பழையன கழிதலும் புகுதல புதியன புகுதலும் என்பதுதானே நம்ம தமிழர் மரபு. ஏய் வரட்டுமே, வாசல்ல வர முன்னாடியே அடிச்சு விரட்டிட்டா அது நல்லதா கெட்டதான்னு கூட நீங்க பார்க்க தயாராகவே இல்லையே. அதுக்குள்ளாடியே என்ன செஞ்சிடறீங்க? அவன் கெட்டவன், அவனை உள்ள விட்டுறாத, அவனை உள்ள விட்டுறாதா நம்மளை வம்பாக்கிடுவான். ஏன் பயம்? நீங்க சரியா இருங்க. வரக்கூடிய தொழில்நுட்பத்தை குறை சொல்றதுலே நம்ம தயாரா இருக்கோம். எப்ப பார்த்தாலும் இப்படியே தொழில்நுட்பத்தை குறை சொல்லிட்டே இருந்தோம்னா ஒரு காலத்துல கார் வரும்போது என்ன சொன்னாங்க? கார் போனா ரோட்ல ஆக்சிடென்ட் ஆயிருங்க, ஐயோ விபத்து ஆச்சுன்னா அதெல்லாம் எப்படிங்க, உயிர் முக்கியம் இல்லையா? ஆமா. இப்ப எத்தனை பேர் கார்லாம் மாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி முத முதல்ல நம்ம ஒரு தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் அடிப்பு வெடித்து மாமியார் மரணம், மண்ணெண்ணெய் ஸ்டவ் வெடித்து மருமகள் மரணம், இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அப்ப என்ன சொன்னாங்க? அப்ப மண்ணெண்ணெய் அடுப்பு ஆபத்து, எல்லாரும் திரும்பவும் உட்கார்ந்து விறகு அடுப்புல சோறு பொங்க தயாரா இருக்கீங்களா? அதெல்லாம் எப்பவுமே ஏதாவது ஒண்ணு வரும்னாங்கிட்டே நம்மளால அதை ஏத்துக்க தயாராகவே இல்லை. கேஸ் அடுப்புல சமையல் பண்ணாம எத்தனை பேருக்கு இப்ப இருக்கீங்க சொல்லுங்க? இப்ப கேம்பிங் போறதே நம்ம ஒரு ஒரு அந்த புது அனுபவம் வேணும், எந்த ஒரு வசதியும் இல்லாம ஒரு நாள் நம்ம செலவழிக்கணுங்கிறதுக்காக தான். அந்த கேம்பிங் போறதுக்குள்ளேயே நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு ஆர்மி எடுத்துருவோமா, அது உள்ள எல்லா வசதியும் இருக்கும் நமக்கு. கழிப்பறை வசதி இருக்கும், ஒரு சமையல் கட்டு வசதி இருக்கும், தூங்குறது நல்ல, அதுக்கு வீட்டிலே இருந்துடாமல.
ஆ? இதுக்கே நம்ம தயாரா இல்ல. இவங்கெல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, ஏஐ வேண்டாம், நம்ம திரும்ப பழையபடி கோமணத்தை கட்டிக்கிட்டு மாட்டு வண்டியை கட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி,
நல்லா தானே இருக்குங்க மாட்டு வண்டியில போறதுக்கு.
மாட்டு வண்டியில போகலாம். ஒரு நாள் திருவிழாவுக்கு போற மாதிரி ஒரு நாள் போகும்போது மாட்டு வண்டி உண்மையிலே நல்லா இருக்கும். டெய்லி அந்த மாட்டு வண்டியில நீங்க போய் பாருங்க. உண்மையிலே இது இதுக்கு முன்னாடி நீங்க கேட்டதுக்காக ஒண்ணு சொல்றேன். நம்ம எல்லாம் ஊர்ல இருந்து வ- பாக்குறப்ப சினிமாவில பார்க்கும்போது இந்த ஸ்னோவெல்லாம் பார்க்குறது ரொம்ப அழகா தானே இருக்கு அப்படின்றோம். இப்ப எத்தனை பேர் இந்த ஸ்னோ வரும்போது காரை கிளீன் பண்றப்ப கஷ்டப்படுறீங்க?
கண்டிப்பா.
இல்ல, அப்ப எல்லாருமே போய் ஸ்னோல நாலு போட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் டிரை டிரைவே கிளீன் பண்றதுக்கும் காரை கிளீன் பண்றதுக்கும் அந்த வழி யாருக்கு தெரியும்?
ரீல்ஸ் போட நல்லா இருக்கும்.
ஒருவேளை இவங்கெல்லாம் யாருமே அதை பண்றது இல்லையோ என்னவோன்னு தெரியல, அவங்க வீட்டுல கேட்டா தெரியும். இதுக்கப்புறம் இப்ப பசங்களை எடுத்துக்கிட்டோம். பசங்களுக்கு நம்ம வீட்டு பாடம் செஞ்சு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் ஹெல்ப் பண்றோம்? பெரும்பாலான வீடுகள்ல அம்மாக்கள் தான் உதவி செய்யறாங்க பசங்களுக்கான வீட்டு பாடத்துல. அந்த வீட்டு பாடத்தை நம்ம செய்யறப்ப அம்மாக்கள் எத்தனை தடவை உதவி செய்யறாங்க? ரெண்டு தடவை செய்வாங்க. மூணாவது தடவை ஒருவேளை அவங்களுக்கு தெரியாத ஒரு கேள்வியை கேட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த பையன் மேல ரொம்ப அங்க ஒரு கோவம், டேய் இது கூட உனக்கு தெரியாதா? இது கேட்போமா இல்லையா? நம்ம இதே ஏஐ கேட்குமாங்க? அவன் கேட்டா என்ன சொன்னோம்? அவன் எவ்வளவுதான் கேட்டாலும் திரும்ப திரும்ப அது பதில் சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அது உங்களுக்கு ஒரு உதவியாளர் மாதிரி, உங்களுக்கு உதவுறதுக்காக வருது. ஒரு உதவியாளரை யாராவது கழுத்து பிடிச்சி முதல்ல வெளியே தருவாங்களா? உள்ள வரட்டுங்க. வந்ததுக்கு அப்புறம் அது உதவி செய்யுது. அதோட உதவியை நீங்க பயன்படுத்திக்க பார்க்கணுமா, அதை வெளியே தள்ளிடலாம்னு முடிவு பண்ணிடுறீங்களா? அதுக்கப்புறம் இப்போ இவங்க எல்லாம் என்னன்னா, எல்லாருமே இப்ப சமையல் குறிப்புலாம் யூடியூப்ல பார்க்காம சமையல் பண்றது எத்தனை பேர்? இந்த கூட்டத்தை எடுத்துக்கிறோம். குறைஞ்சது ஒரு அஞ்சு பேர், ஒரு பத்து பேர் இது வரைக்கும் நான் யூடியூப்ல சமையல் குறிப்பே பார்க்கலாங்க.
ஃபர்ஸ்ட் சமையல் பண்ணலாங்களான்னு கேளுங்க.